கிரீன் கார்டன் நண்பர்கள் குழு சார்பாக கோவை உக்கடம் பகுதியில் அமைக்கப்பட்ட நீர்மூர் பந்தலை பல்சமய நல்லுறவு இயக்கத் தலைவர் முகமது ரஃபி திறந்து வைத்தார் கோவை உக்கடம் பகுதியில் உள்ள இளைஞர்கள் இணைந்து கிரீன் கார்டன் நண்பர்கள் குழு எனும் சமூக நல்லிணக்க அமைப்பின் மூலமாக பல்வேறு சமூக பணிகளை செய்து வருகின்றனர் இந்நிலையில் கோடை வெயில் கொளுத்தி வரும் நிலையில் பொதுமக்கள் தாகம் தீர்க்கும் விதமாக கோவை உக்கடம் பகுதியில் கிரீன் கார்டன் நண்பர்கள் குழு சார்பாக பந்தல் திறக்கப்பட்டது இதற்கான துவக்க விழா கிரீன் கார்டன் நண்பர்கள் குழு நிர்வாகிகள் ஹக்கீம் இப்ராஹிம் அசாருதீன் மைதீன் முபாரக் காஜா மைதீன் மற்றும் பத்ருதீன் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக பல்சமய நல்லுறவு இயக்கத் தலைவர் முகமது ரஃபி கலந்து கொண்டு நீர்மூர் பந்தலை துவக்கி வைத்தார் தொடர்ந்து பொதுமக்களுக்கு தர்பூஸ் நீ ஜூஸ் வாட்டர் பாட்டில் மற்றும் நீர்மோர் வழங்கப்பட்டது இந்நிகழ்ச்சியில் பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள் அபு தாகிர் ராதாகிருஷ்ணன் முகமது அலி காமராஜ் கோவை தல்ஹா சண்முகம் நாசர் உள்பட பலர் கலந்து கொண்டனர் இன்று உக்கடம் பகுதியிலே கிரீன் கார்டன் நண்பர் குழு தொடர்ந்து இந்த பகுதியிலே சமூக பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள் நல்லிணக்க பணிகளையும் தொடர்ந்து செய்து வருகிறார்கள் இன்று உக்கடம் பேருந்து நிலையத்திலே தண்ணீர் நீர்மோர் பந்தலை திறந்து மக்களுக்கு இந்த கோடை விடுமுறை கோடை முடியற வரைக்கும் அவங்க வந்து நீர்மோர் பந்தலை திறந்து வைத்திருக்கார்கள் அதற்கு திறப்பு விழாவுக்காக வந்திருந்தேன் மிக சிறப்பான முறையில் கிரீன் கார்டன் நண்பர்கள் குழு மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது மதல் நல்லிணக்கம் தான் நாட்டுக்கு தேவை அதற்கு வந்து எடுத்துக்காட்டாக எல்லோரும் அனைவருக்கும் அனைத்தும் என்ற ஒரு ஒரு முற்போக்கான சிந்தனையில் இந்த கிரீன் கார்டன் நண்பர்கள் செயல்படுகிறது